ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்கன் கச்சோரி அட்டகாசமாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மாவை பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு மைதா மாவை எடுத்துக்கிட்டேன். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி பிணைவோமோ அதே மாதிரி ஒரு பதத்தில் நம்ம இந்த மாவையும் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா மேலாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். அடுத்ததாக கச்சோரிக்குள்ளார வைக்கிற அந்த ஃபில்லிங்கை நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட் ஒரு பேனில் போன்லெஸ் சிக்கனை எடுத்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு சிக்கனை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம தனித்தனியாக பிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாவை பிணைஞ்சு வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது இந்த மாவை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பால்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக பட்டரை நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த கச்சோரிக்கான அந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துடலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பால்ஸை திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த நம்ம பட்டரில் மாவு போட்டு வச்சோம் இல்லையா, அதை இதுக்கு மேலே நம்ம தடவி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டரை நம்ம இந்த மாதிரி தடவிட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் எந்த மாதிரி மடக்கிறேனோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் மடக்கிட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பால்ஸுமே நம்ம மடக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபில்லிங் செய்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மடித்து நம்ம மாவை எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம திரட்டும் போது நல்லா மாவு சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து செய்யும்போது நல்லா தெரியும். உங்களுக்கு இந்த அளவுக்கு லேயர்ஸ் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு மறுபடியும் மாவை நீங்கள் இதே திரட்டிட்டு இதே மாதிரி மெத்தடில் அந்த பட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா பக்கமுமே நீங்கள் இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான லேயர்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்ததாக சிக்கன் வேக வச்ச அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஒரு அளவுக்கு சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பிச்சு வச்ச அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம்.
அடுத்ததாக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், பெப்பர் பவுடர் கால் ஸ்பூன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்ச அந்த மாவு பாருங்கள், நமக்கு இப்போ திரட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் லேயர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இதை இந்த மாதிரி திரட்டிட்டு அந்த பட்டரை இதுக்கு மேலே அப்ளை பண்ணி மறுபடியும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நிறைய அதிகமான லேயர்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது ஃபோல்ட் பண்ணி வச்ச அந்த மாவை எடுத்து திரட்டிட்டு அதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த சிக்கன் ஃபில்லிங்கை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி 4 கார்னர்ஸையும் ஒன்று பண்ணிவிட்டு நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் ஒன்று சேர்கிற மாதிரி இப்படி சேர்த்திட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் கொடுத்துடலாம். அப்போ நமக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஆயில் வந்து உள்ளே போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயில் நமக்கு போகாமல் இந்த கச்சோரி பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பால்ஸுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த கச்சோரியை நம்ம இதில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதோட கலர் நல்லா மாறி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துகிட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான சிக்கன் கச்சோரி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.